சூரர்கள் கோரர்கள் வீரர்கள் எந்தானே?
ஓ
அந்த சூரர்கள் கோரர்கள் தீரர்கள் எந்தானே? சூரர்கள் கோரர்கள் தீரர்கள் எந்தானே? என்பவரே உண்டா உண்டா உண்டா? அடங்கிடாரை அடங்கிடாரை கண்டு கொண்டுமே என் மன்ன சொல்றபடி யாருமே கண்டா கண்டா கண்டா. சூரர்கள் கோரர்கள் வீரர்கள் சொல்லக்கூடியவர்கள் எங்களை வெல்ல வெல்ல வேண்டும் என்றால் வெல்ல வேண்டுமையானால் முடியுமா?
சூரர்கள், ஓரர்கள், தீரர்கள், சொல்லக்கூடியவர்கள் முடியாது. ஆமாங்க, முடியாது.
ஏன்
அவ்வளவு பலம் படைத்த பலம் படைத்தவர்,
அவ்வளவு இல்லடா, அவ்வளவு பலம் அமைத்தவர்கள்
அவ்வளவு பலம் படைத்தவர். ஆமா,
இந்த அசுரர்கள்.
அசுரர்கள்.
புரிகிறதா?
ஆமாங்க, உலகத்திலே
உலகத்திலேயே எங்களுக்கென்று எதிராளிகள் எவராக இருக்க இருக்க முடியுமா?
இருக்க முடியாது.
ஏன்?
அவங்க ஏன்னா நீங்க தான் இருக்கிறதுல அவ்வளவு பலம் படைத்தவர்.
ஓஹோ, உலகத்தில் நான் தான் பலவான் என்று எவன் ஒருவன் மாலை தட்டுகிறானோ அது தற்பெருமையாகும்.
ஒரு இருப்பாங்க, சொல்ல முடியாது. ஆமாங்க, ஆமா, உண்மைதான்.
வல்லவனுக்கு வல்லவன், அதை போல் என்ன மாதிரி பலமா இருக்க மாட்டானா?
வையகத்தில் உண்டு. அதே போல் இருப்பாங்க,
இருப்பானா?
இருப்பாங்க. என்ன நினைச்சுக்கிறீங்க?
யார் அவன்?
நான் நான் தான் வேற யாரு இல்லைங்க.
எங்களுக்கு என்று எதிராளி
இல்ல, கண்டிப்பா இருப்பாங்க ஐயா.
எவன்?
யார் தெரியுமா?
அப்படி இருந்தால் மேகராஜர் கர மேகராஜருடைய கரத்தினால் ஒரு முறை என் கரத்தால் அவன் கதை கேட்டால் அவன் சாகாலிக்கும் எவன் கதை சொன்னாலும் கேட்க முடியாது.
இருந்தால் கரத்தினால் கேட்டால் ஆ கேட்க முடியாது.
ஏன்?
காது செவிடா போடும்.
ஆ, எதிராளி ஒருத்தன் வந்துட்டா ஒரே அடி.
ஆமா, வந்துட்டா மானா மானா அடிச்சுட்டு போட போறீங்க ஐயா.
ஆ சரி, ஒருவேளை அப்படி இருந்தார்களை
இருந்தால் இருந்தால் இருந்தால்
இருந்தார்களை சிங்கிறமாகவே தங்கவாளினால் தங்கரித்த துண்டா துண்டா துண்டா. அப்படி உலகத்தில் எங்களை போல் எவனாகிற பலவான் என்று வந்துவிட்டால் விடுவேனோ?
வந்து விட்டால் விட மாட்டீங்க.
என்ன செய்வேன்?
என்ன செய்வீங்க?
தங்கவாள்
தங்க வாழை எடுத்து, தங்க வாழை எடுத்து ஆ
தங்கவாள் எடுத்து அவன் தசைகளை தனித்தனியாக அறுத்து மேலே வட்டமிடக்கூடிய காக்கை கழுகு இவைகளுக்கெல்லாம் இறையா?
தண்ணி தண்ணியா அறுத்து காக்கை கழுகு இரையா கொடுத்துருவீங்க.
ஆ, அப்பேற்பட்டவன்.
ஆமா, நீயாக கூட நம்மளே சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும்.
ஆமாண்டா, சாப்பிடணும்.
ஆமா, ஆ
நமக்கு தேவை என்ன?
நமக்கு தேவை குடிப்பது.
குடிப்பது.
இப்பேற்பட்ட மாமிசத்தை நான் புசிப்பது, அதுவும் அல்லாமல் மனிதர் கறி தின்னு ரொம்ப நாளாச்சு.
புசிப்பது அவன் ரொம்ப ஆச்சு.
உமது கறியை நான் இப்போது நான் புசிக்க போகிறேன்.
வாணா வாணா வாணா, ஏங்க நான் சத்தியமா மூணு நாளா குளிக்கல.
அதே போல் இருந்தால் அறுத்து விடுவேன்.
அதே போல் இருந்தால் ஆமாங்க ஐயா, எப்படி இருந்தாலும் சரி, எதிராளிகளை
எப்பேற்பட்டவனா சரி, வரக்கூடிய எதிராளி எதிராளிகளை நான் எப்படி பார்ப்பேன் தெரியுமா?
எப்படி ஐயா?
அணுவாளாவோ
அருவாளாவோ
அணுவாளாவோ அச்சாட்டுக்கு மலைகளை எல்லாம் எந்திரிப்பே.
அருவாளாவோ அச்சாட்டுக்கு எல்லாம்.
சண்டா சண்டா சண்டா. ஏய், எப்பேற்பட்ட பலவான்களா சரி, என்ன செய்வே?
ஓ சரி, என்ன செய்வீங்க
அணு என்றால் தெரியுமா?
தெரியுமா?
எது?
என்னுடைய எக்ஸ்ல அவரு, என்னுடைய எக்ஸ்ல வருங்க, அதாவது என்னுடைய முன்னாள் காதலி பார்த்தா சூப்பர் பிகர்.
என்னது? காதலி.
ஆமா,
நீ சொல்லக்கூடிய பெண்பா, நான் சொல்லக்கூடிய அது கிடையாது.
வெண்பா
அணு என்றால் நெல் மணி முனையிலே கூர்மையாக இருக்கும்.
அணு என்றால் நான் பார்த்து வெள்ளையா இருக்கும், ஒரு கூர்மையா
என் கருப்பகிற நெல்லுக்கு வெள்ளையதான் இருக்குமாப்பா?
வெள்ளையா தான் இருக்கும், கூர்மையா இருக்கும், கண்ணே தெரியாது.
கூர்மையாக இருக்கும், கண்களுக்கே சரியா தெரியாது. ஆஹ் அதுக்கு பேர் தான் அணு.
அணு
ஆஹ் வரக்கூடிய பலவான்கள் எப்பேற்பட்டவனாலும் சரி, அந்த அணுபோல் மதித்து மசக்கம் என்றால்
எப்ப இருந்தாலும் சரி மதித்து மசகம் என்றால் கொசு கொசு
மசகம். ஆஹ் கொசுவானது கடித்தால் என்ன செய்யும்?
அப்படியே கடித்த
அடித்து கசக்கி விடுவேன். அதை போல் அணுவாக நினைத்து அவனை பிடித்து அடித்து கசக்கி சாறுகளை எப்படியே உறிந்து குடித்து விடுவோம்.
கசி விடுவீங்க. அதே போல் ஆ உங்க ஊரியாது அங்க போலாம், நான் நாளைக்கு போலாம் கம்முனு.
புரியுதா?
ஆமா, பலவார்.
அப்புறம் பலவா?